ஜனாதிபதி நிதியத்தால் முன்னெடுக்கப்படும் உயர்தர பரீட்சையில் மாவட்ட மட்டத்தில் சிறப்பாக செயற்பட்ட மாணவர்களை கௌரவிக்கும் வடமத்திய மாகாண செயற்றிட்டம் அனுராதபுரம் மத்திய கல்லூரி கேட்போர் கூடத்தில் நேற்று நடைபெற்றது. அனுராதபுரம், பொலனறுவை மாவட்டங்களில் உயர்தர பரீட்சையில் தமது திறமையை வெளிப்படுத்திய இருநூற்றி நாற்பத்தொரு மாணவர்களுக்கு இதன்போது நிதி வழங்கப்பட்டது. ஜனாதிபதி நிதியம் இதற்காக இருபத்தி நான்கு தசம் ஒரு மில்லியன் ரூபாவினை ஒதுக்கியுள்ளது.
අලි මිනිස් ගැටුම් වලින්
யானை மனித மோதலால் பாதிப்பு ஏற்படுகின்ற பெற்றோர்களின் பிள்ளைகளின் கல்வி தேவைகளுக்காக இருபத்தி நான்கு மில்லியன் ரூபாவினை ஒதுக்கியுள்ளோம். இப்போது சிறுவர் இல்லங்கள் உள்ளன. பல நாட்கள் நோய்வாய்ப்பட்டுள்ள பிள்ளைகள் உள்ளனர். விசேட தேவையுடைய பெற்றோர்கள் உள்ளனர். அவ்வாறான பெற்றோர்களின் பிள்ளைகளுக்கு அதே போன்று விசேட தேவையுடைய பிள்ளைகள் உள்ளனர். கல்வி கற்பதற்கு போதிய அளவு பொருளாதார வசதிகள் இல்லாத பிள்ளைகள் உள்ளனர். இவர்களுக்காகவும் ஜனாதிபதி நிதியத்தில் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. விசேட தேவையுடைய பிள்ளைகளை அடையாளம் கண்டு அவர்களுக்கான தேவைகளை முன்னெடுப்பதற்கு நேரடியாக ஜனாதிபதி செயலகம் செயற்பட்டுள்ளது. ஜனாதிபதி நிதியத்தினூடாக இவ்வாறான பல விடயங்கள் செய்ய முடியுமா என இப்போதுதான் மக்கள் தெரிந்து கொள்கின்றனர். உங்கள் பிரதேசத்தில் இந்த உதவி தேவைப்படுகின்ற குடும்பங்களை இனங்கண்டு பிரதேச செயலகத்துடன் தொடர்புபடுத்துமாறு நான் இந்த நாட்டின் பிரஜைகளிடமும் பெற்றோர்களிடமும் கோரிக்கை விடுக்கின்றேன். இது மக்களால் உருவாக்கப்பட்ட நிதியாகும். இது மக்களின் நிதி. நீங்கள் கல்வி கற்பதற்கான நிதி அரசாங்கத்தால் கிடைக்கவில்லை. இதனை இந்த நாட்டு மக்களே வழங்குகின்றனர். நீங்கள் நன்றாக கல்வி கற்று நாட்டுக்கு சேவையாற்றுங்கள்.
එක් වෙලා මේ රටට සේවය කරන්න.